ஹாய், பாடியநல்லூர் திருவிழா டே 7. மம்மி திருவிழாவில் இருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தோடனே சரி மம்மி கிட்டே போய் சொல்லிவிட்டு திருவிழா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மம்மி கிட்டே போய் சொல்லிட்டு வந்தேன். அப்படியே பின்னாடி சைட்லேருந்து வரலாம் உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ராட்டினம் இருக்க சைடுக்கு தான் போயிட்டோம். ராட்டினத்துக்கு வாங்கடா அப்படின்னா ஒருத்தன் கூட வரவே இல்லை. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கடையெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு போயிட்டோம். கடை இருக்க சைடே. பால் விளையாடுறதுக்கு போன வருஷம் ட்ரை பண்ணியிருந்தான், இந்த வருஷமும் ட்ரை பண்ணுறேன்னு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதான் சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எல்லா டம்ளரும் அழிச்சா தான் டெடி பியர் கொடுப்பேன்னு சொல்லிட்டானுங்க. ஒரு கீ செயின் கூட வாங்க முடியல எங்களால். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ மோலிஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் இதாக வாங்கலான்னு வந்தோம். அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு வளையல் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு
கை காட்டு. அவன் காதை வீடியோ
போட்டு விடுங்க.
எங்களுக்கு ஏறவே இல்லை. உங்களுக்கா?
உள்ளூர் கலைஞர் யாரு? நாளைய கலைஞர் யாருங்க? நாளைய உபயதாரர்கள் எங்கிருந்தாலும்.
எங்களுக்கு ஏறவே இல்லை. உங்களுக்கா?
நாளைய உபயதாரர்களுக்கு இன்றைய உபயதாரர்கள் காலஞ்சியம் கொடுத்து மரியாதை செய்கின்றார்கள். உள்ளூர் காலஞ்சியம், உள்ளூர் காலஞ்சியம். உள்ளூர் காலஞ்சியம் கோதண்டன் அவர்களுக்கு இன்றைய உபயதாரர்கள் காலஞ்சியம் வழங்கி மரியாதை செய்கின்றார்கள்.
இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு முன்னாடி கோவில்கிட்ட வந்துட்டோம். இன்றைக்கி உபயம் பண்ணுறவங்களோட தெருக்கு சாமி கிளம்பிட்டு இருந்தது. அதையும் பார்த்துட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்படியே போயிட்டு ரெண்டு அத்தோ பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். Thank you for வாட்சிங்.